DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இன்றைக்கு நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம்னா, வடமராட்சியை பொறுத்தவரை நிறைய விடயங்கள் வந்து பிரசித்தி பெற்று இருந்தாலும் ஒரு பிரபலமான விடயம் என்னென்றால், மேர்களிலிருந்து தைப்பொங்கல் வரைக்கும் பட்டம் விடுவது என்பது ஒரு பிரபலமான விடயமாக தான் காணப்படுது. தைப்பொங்கல் அன்று வந்து வல்வெட்டித்துறையில் பட்டத்திருவிழா வந்து இடம்பெறுறது நீங்கள் அனைவருமே அறிந்த விடயம்தான். நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, வடமராட்சியில் சில இடங்களுக்கு சென்று அங்கே பட்டங்களை உங்களுக்கு காண்பிப்போம். அதே நேரம் வந்து பட்டம் விடுகின்ற இளைஞர்கள், சிறுவர்கள் என்பவருடைய அனுபவங்களையும் உங்களுக்கு ஒரு பகிரக்கூடிய ஒரு வழிப்போக்கனாக தான் இந்த வழிப்போக்கன் அமையும். வாங்கோ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம். ஏன் உங்களுக்கு பட்டம் விடுறதுக்கு வந்து பிடிக்கும்?
அது பொழுதுபோக்காக இருக்கும். வேறு என்ன அந்த பட்டம் இழுக்கிற அந்த இது.
ஓகே, உங்களுக்கு?
எனக்கு அந்த வீ வீட்டை விட மாட்டினோம் பட்டம் ஏற்றி. ஏன் பட்டம் ஏற்றுறேன்னு கணக்க பிரச்சனைகள் வரும், பாம்பு கடிக்கும், பல பிரச்சனைகள் வாரனால கூட வீட்டை பட்டம் ஏற்ற பிடிக்க விடுறேல. ஆனால் எங்களோட ஆசைகளுக்காண்டித்தான் அம்மா விடுறவ.
ஓகே, நீங்கள் பட்டம் ஏற்றுறதுக்கு யாரை பார்த்து இப்படி இப்படி பெரிய பட்டங்கள் ஏற்றணும், இல்லாட்டி இப்படியான பட்டம் ஏற்றணும், யாரை நீங்கள் முதல் பார்த்து இந்த அண்ணாமாய் தான் நானும் பட்டம் விடணும்னு யாரை பார்த்து நீங்கள் ஆசைப்பட்டீங்க?
ஜது அண்ணா.
நாங்கள் வெளியான பாய்ஸ் வச்சு
வெள்ளியா அந்த பாய்ஸ். ஏன் வெள்ளியா அந்த பாய்ஸ்?
அவைகள் கணக்க பெரிய பெரிய பட்டங்களை ஏற்றுறபடியாக எங்களுக்கு ஆசை வரும், நாங்களும் இப்படி ஏற்றணுமெண்டு.
ஓகே, நீங்கள் ஏன் ஜது அண்ணா பார்த்து பட்டம் ஏற்றணும்னு ஆசைப்படுறீங்க?
அவர் அந்த பட்டம் வழியை தொங்குறது பெரிய பெரிய பட்டங்கள் இது வழியாக அவரை பார்த்து ஆசைப்பேன்.
பட்டங்கள் வழியே சாகசம் காட்டுறார், அது வந்து ஒரு சேஃப்டி இல்லாத ஒரு விஷயம் தானே.
ஓ,
சரி, ஓகே, இப்போ வந்து ஏன் அது டிசம்பர்லேருந்து தைப்பொங்கல் வரைக்கும் தான் பட்டம் ஏற்றணுன்ற ஒரு ரூல்ஸ் யார் கொண்டு வந்தா? அப்படி ரூல்ஸ் ஏன் இருக்கா?
அப்போ தான் ஒழுங்கான காற்று அந்த நேரம் தான் நெய்ய லீவும் விடுறது ஏற்றுறதுக்கு.
நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, ஏன் இந்த டைமில் ஒன்று பட்டம் ஏற்றணும்?
அது இப்போ ஏஎல் லீவ் அதுக்கு தான் வரும். மற்றது தைப்பொங்கல் த தைப்பொங்கல் திருநாளில் தான் நல்ல காற்றடிக்கும், லீவுகள் எல்லாம் கிடைக்கும். அதில் ஒரு அந்த தமிழை Tamil வடமராட்சி Tamil மக்கள்ன்ற கலாச்சாரமாக இருக்கிறது.
ஓகே, இப்போ ஒரு இன்னொரு வடிவான பட்டம் ஒன்று உங்களுக்கு பிடித்த பட்டம் ஒன்று அறத்தொன்று வந்துருக்கு. அந்த பட்டத்தை என்ன செய்வீங்க? திருப்பி கொடுப்பீங்களா, நீங்களே வச்சிருப்பீங்களா?
தேடி வந்த ஆறு மாக்கள் தேடி வந்தால் கொடுப்போம், இல்லையண்டா வச்சிருப்போம் அப்படியே.
நீங்கள் என்ன செய்வீங்க?
இப்போ தேடி வந்தினமெண்டா கொடுப்போம், இல்லாட்டி கொடுக்க மாட்டோம்.
ஓகே, உங்களோட பட்டம் ஒன்று அறத்தொண்டு போய் களவு போயிட்டு அது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அவன்கிட்ட பட்டத்தை எப்படியாவது உடைச்சி ஆகணுமென்ற இதுதான் வரும்.
உங்களுக்கு
மனக்கவலையாக இருக்கும். அநியாயமாக காசு எல்லாம் செலவழித்து கட்டினாங்களேண்டு ஒரு கவலை ஒன்று வரும், மனக்கவலை.
நல்ல கவலை. ஓகே, நன்றி. கவலைப்படாதீங்க, நன்றி. தம்பியல், உங்களை நான் கேட்க போகிற கேள்வி என்னென்னா, உங்களுக்கு ஏன் பட்டம் ஏற்ற பிடிக்கும்?
பொழுதுபோக்குக்கு.
ஒரு நல்ல பொழுதுபோக்காக இருக்கும். இந்த மாதங்களில் நல்ல காற்றும் அடிக்கும்.
ஆ.
ஓகே, உங்களுக்கு?
போர் அடிக்கிறதுனால ஏற்றுறேன்.
ஓகே,
எனக்கும் போர் அடிக்கிறபடியாக ஏற்றுறேன்.
ரைட். எல்லாரும் வீட்டு அம்மா அப்பாட்ட சொல்லி போட்டு வந்தா பட்டம் ஏற்றுறீங்க.
ஓ,
ஓகே, அப்போ பாதுகாப்பாக தான் சரி. சரி, இப்போ ஏன் வந்து தைப்பொங்கல் வரைக்கும் தான் பட்டம் ஏற்றணும், அது புறையன் ஏற்றில அது
அதுக்கங்கெல்லாம் வண்டி அம்மா அப்பா விட மாட்டேனா.
அதுக்கு அங்கால அது அந்த தைப்பொங்கல் தான் அந்த அது இந்த சீசன். அங்கால மழை ஸ்டார்ட் ஆயிடும்.
அங்கலமலை சார். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள்.
அம்மா அப்பா அங்கே விட மாட்டேன்.
அம்மா படம் உங்களுக்கு
அங்கால காற்றுகள் மாறும், வடக்குலேருந்து தெற்கடிக்கிற கேட்க தான் பட்டம் ஏற்றணும். அங்கால காற்று பக்கம் மாறிடும், ஏற்றுற இல்லை.
ஏற்றுங்களா? ஓகே, இப்போ சரி, ஓகே. இப்போ உங்களோட பட்டம் வந்து அறுத்துண்டு போயிட்டு அதை யாரோ எடுத்துண்டு போயிட்டேன், அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கவலையாக இருக்கும்.
உங்களுக்கு
ஒரு ஒரு கவலையாக இருக்கும்.
கவலையாக தான் இருக்கும்.
கவலையாக இருக்கும்.
எல்லாரும் கவலை. ஓகே, இன்னொரு பிடிச்ச பட்டம் ஒன்று அறுத்துண்டு உங்கள்கிட்ட வந்து விழுந்துட்டு அந்த பட்டத்தை என்ன செய்வீங்க?
நான் அந்த அறுத்து கொண்டு வந்த ஆள்கிட்ட கொடுப்பேன்.
நான் அதை எடுத்து அப்படியே கட்டி திருத்தி வச்சிருப்பேன்.
நானும் நடத்துவேன்.
நான் எடுத்து பொலித்தீன் மாற்றி போட்டு ஏற்றுவேன்.
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
எனக்கு ஓட்ட போட்டி,
எனக்கு கிரிக்கெட்,
ஃபுட்பால்.
கிரிக்கெட்.
ரைட், பட்டம் ஏற்றுறதா இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு போட்டியா? உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு இருக்குது தானே, ஒன்று பட்டம் ஏற்றுறது, இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு, ரெண்டை தான் ஒன்று தான் நீங்கள் தெரிவு செய்யணும். இதை நீங்கள் தெரிவு செய்ய போகிறீங்க.
பட்டம் ஏற்றுறேன்.
பட்டம் ஏற்றுறேன். பட்டம் ஏற்றுறேன்.
பட்டம் ஏற்றுறேன்.
பட்டம் ஏற்றுறேன்.
அப்போ நீங்கள் யாரை பார்த்து இந்த பட்டம் ஏற்றுற இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்தது?
எனக்கு வேறு யாக்களை பார்த்து
யாரை பார்த்து?
சித்தாதனா.
எங்களுக்கு பழைய ஆக்களை பார்த்து.
நான் சின்ன இருக்க பெரிய ஆக்களை இது அதை பார்த்து நான் ஏற்றுறேன்.
நானும் அண்ணா மேலே பார்த்து, இந்த அண்ணா மேலாக்களை பார்த்து நானும் ஏற்றுறேன்.
ஓகே, இப்போ இந்த வெயிலுக்கு நிற்கிறது உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அந்த பட்டம் ஏற்றுக்கு?
இல்லை
இல்லை இல்லை
ஆ,
இல்லை.
இல்லை.
இல்லையா? சரி, ஓகே, பாதுகாப்பாக பட்டம் விடுங்க. ஓகே, நன்றி. தம்பி, இங்கே வடமராட்சியில் பட்டத்துக்கு ஃபேமஸான இடம்னா இந்த இடம்
மாயக்கு
ஏன்னா ஃபேமஸ்?
இந்த பெரிய பெரிய பட்டங்களை ஏற்றி நல்ல வடிவாக ஏற்றி
நீங்களே எவ்வளோ பெரிய பட்டங்களை ஏற்றுவீங்க?
நாங்கள் கடைசி ஒம்பது மில்லி அப்படி
சரி, ஓகே. இப்போ உங்களோட பட்டம் வந்து அறுத்துட்டு போனால் அதை வந்து யாராவது எடுத்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஒன்றும் எடுக்க வேண்டாம்.
எடுத்தா
எடுத்தால் வேண்டிய தருவாங்க, எல்லாம் தெரிஞ்சபடி எல்லாம்.
சரி, உங்களோட பட்டத்தை யாராவது ஏற்றி விசையை உடைச்சா?
என்ன இது நீங்கள்லாம் உடைச்சிட்டீங்க.
அட என்ன நான் ஏற்றி வைக்க மாட்டேன் அந்த விசை உடையுது பட்டம் பொழுது, என்ன காரணம்? ஆ,
நீங்கள் அதை ஓவர் அழுத்து விட்டீங்க.
அதால் உடைஞ்சது.
ஓ,
ஓகே, இந்த தைப்பொங்கல் வரைக்கும் தான் பட்டம் ஏற்றணும்னு யார் அதை கண்டுபிடிச்சது?
யாருக்கு தெரியும்?
அப்படியே நீங்கள் தைப்பொங்கல் மட்டும்தான் பட்டம் ஏற்றுறீங்க.
எல்லோரும் அப்படி ஏற்றுற, அப்போ நாங்களும் ஏற்றுறது.
ஓகே, நீங்கள் தோட்டத்தில் வந்து பட்டம் ஏற்றுறதுக்கான காரணம் என்ன?
ஊருக்கு அந்த இடம் அது இடம் இடம் இருக்குது, அங்கே அவ்வளோ காற்றடிக்கிறது.
ஆனால் இப்போ சில நேரங்களில் இந்த பட்டம் ஏற்றி போய் கிணத்துக்கு விழுற அப்படியான அசம்பாவிதம் நடக்கிறாங்க. இப்போ நீங்கள் கவனமாக தான் நீங்கள் ஏற்றுற நீங்கள்?
ஓ, இங்கே ஒன்றும் இல்லை அப்படி.
அப்படி இல்லை, நீங்கள் வீட்டுக்கு சொல்லிட்டு வந்தா பட்டம் ஏற்றுற நீங்கள்? ஓகே, நன்றி. Okay, thanks. Okay, நான் வடமராட்சியை பொறுத்தவரையில் புலோலி குறும்பை கட்டி வந்து என் பட்டத்துக்கு ஃபேமஸ்.
இங்கே வந்து ஆரம்பத்திலேயே பட்டம் என்றால் ஒரு எல்லாருக்கும் ஒரு சிறந்த ஒரு கலை. வடமராட்சி ஃபுல்லாக பட்டம் வந்து விண்பூட்டி ஏற்றுறேன்டா அது ஒரு சிறந்த ஒரு கலை எல்லாருக்கும். அது அடிப்படை வந்து என்னென்னு சொல்கிறேன்டா, பழைய ஆக்கள்லேருந்து ஒரு முந்தி வடலி நேர் வடலி மட்டையில் நேரில் தான் விண் போடுறது. இப்போ தான் அந்த பாசல் நேர்கள் இதழ் வந்துருக்கு.
அது என்னென்னு தயார்படுத்துறீங்க அந்த வீடு இவ்வளோ சத்தமாக வரக்கு?
அதுக்கு அது வந்து நாங்கள் வேண்டி அதை அந்த போத்தல் விசுங்கான் லாம்பு சிம்பிளி இருக்கல்லோ, அந்த மெல்லிய சிம்பிளியால் அதை அந்த தும்பு மேல் தும்பு இதண்டாமல் நைஸாக வாட்டி எடுக்கணும். அந்த அதை அந்த போட்டு இழுத்து அதை அந்த இந்த தடிப்பை வந்து மெல்லிய தன்மையாக்கணும். ஆக்கினால் அதை வந்து அந்த எங்களோட இதில் பூட்டோக்க அது ஒரு சவுண்டு, அதில் ஒரு ரதம் இருக்குது சவுண்ட். இப்போ நல்ல மெல்லிய இதாக பூட்டினா வாட்டினா அது இந்த சவுண்ட் வந்து கொஞ்சம் பரவசமாக கேட்கும் எல்லோரும்.
மற்றது என்ன, அந்த பட்டம் வந்து என்னத்தை யூஸ் பண்ணி கட்டுற நீங்கள்?
மூங்கில்.
ஏன் மூங்கில் பொதுவாக?
மூங்கில் வந்து சீவ சீவுற தன்மை வந்து எடுக்க கொள்ள சுகம், என்னென்னு சொல்ல நேருக்கு எடுக்கலாம், வளைவு நெளிவு இல்லாமல் மூங்கில் சீவி எடுக்கலாம். அதுக்காக
நீங்கள் என்ன சொல்லுங்க?
அதில் வந்து ரெண்டு வித மூங்கில் இருக்குது. ஒன்று தோல் மூங்கிலண்டு இங்கே உற்பத்தி ஆகிற அந்த மூங்கில், மற்றது வந்து அந்த கடலில் வரும் கல் மூங்கில் இருக்குல்ல, அது வந்து காலங்காலமாக கிடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு பட்டம் கட்டினால் ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த மூங்கில் வந்து உழுக்காது, பாவிக்கும். இங்கே இந்த தோல் மூங்கில்ன்ற வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்கும். ஆனால் அதில் மீன்கொடிகள், வட்டிக்கொடி, அந்த பிளாந்து கொக்கு அதுவெல்லாம் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இது பெரிய வடலங்கள் கட்டுறேன்டா வந்து காற்று உதைப்பு தானே, அப்போ அதுக்காண்டி அது அந்த கல் மூங்கில்ல தான் கூடுதலாக கட்டுறது. என்னென்னா பட்டம் வந்து அந்த கழிக்காது கோலாது இதண்டாது அந்த அதுக்காண்டி அந்த கல் மூங்கில் அது வந்து கடலில் தான் வரும். அது ஒரு சீசனுக்கு வரவங்க கடை கடலில் எடுத்து வச்சிருக்க நாங்கள் பிறகு போய் அதை ஒரு ஏலத்தில் ஒரு விலை கேட்டு தான் அந்த மூங்கில் விலையாக வேண்டி கொண்டாந்து இங்கே பிளந்து கட்டுறது.
இப்போ பொதுவாக வந்து அந்த விசைக்கு வந்து கமுவு போடுறதுக்கான காரணம் என்ன?
கம்மும் தாக்கு மற்ற ரீப்ப மாதிரி சீவ கொள்ள எடுக்க நல்லா நைஸாக வரும். அது வந்து அதில் வளையும் வளைக்க கொள்ள ஈஸியாக விஷயம் தன்மை.
விசைன்ற தன்மை தான் நேரம் அந்த கூரை இதுவும் இருக்கு. இப்போ நேர விஷயம் நேர தாக்கான விஷயம் என்ன, நேர கூ சத்தம் கூடவா இருக்கும் அந்த அது.
பனஞ்சிலாயிலும் இப்போ சீவி எடுக்கிறோம். கராச்சிலையும் இப்போ இந்த பற்றை மரக்கால பற்றையிலும் கொண்டு சீவி எடுக்கலாம். அதே டைம் நாங்களும் சீவி எடுக்கலாம் கத்தியால்.
நம்மளை வந்து இந்த பாக்கு தேக்கங்கமுறு தானே, அது வந்து அதில் விண் பூட்டினா வந்து நல்ல சவுண்டாக இருக்கும். மற்ற இந்த பனஞ்சில் வந்து அதில் கொஞ்சம் இந்த ரப்பான அதால் அதை வந்து விண் பாட்டோக்க அதை கொஞ்சம் மெல்லிய தடிப்பாக தான் பாட்டணும். ஆக இதாக வாட்டினா அறந்து போடும். அப்போ மெல்லிய இதாக வாட்டினா அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒவ்வொரு இதுக்கு சில இந்த தாக்குக்கு அந்த வளைவுன்ற தாக்குக்கு ஏற்ற மாதிரி தான் விண்ணை வாட்டணும் பக்குவம்.
இப்போ வந்து பொதுவாக தைப்பொங்கல் வரைக்கும் பட்டம் ஏற்றுறதுக்கான காரணம், அதுக்கு பின்னர் வந்து பட்டம் ஏற்றுறது வந்து குறைவு, பட்டம் ஏற்றுறது இல்லை என்று கூட்டம். ஏன் அந்த தைப்பொங்கல் வரைக்கும் தான் அந்த அளவு காணப்படுது?
பண்டிகை இப்போ தைப்பொங்கல்ன்ற இதோட நாங்கள் அந்த பட்டை இது திருவிழான்னு சொல்லி வல்வெட்டித்துறையிலையும் செய்கிறாங்க பிரபல்யமாக. எங்கள் இடத்துலையும் நாங்கள் அந்த குறிக்கோளாக தைப்பொங்கல் இந்த டைமுக்குள்ள எங்களுக்கு அந்த பட்டம் ஏற்றுறதுக்கு ஃப்ரீயான டைம் இந்த மாதம் அதையும் வச்சு இரண்டுறோம். மற்ற அந்த பண்டிகையை தைப்பொங்கலை வச்சு அதையும் இரண்டுறோம்.
ஓகே, நீங்கள் நிறைய பட்டங்களை ஏற்றுறீங்க. உங்களுக்கு மேலே இல்லாட்டி உங்களுக்கு ஈக்குவலாக இந்த வடமராட்சியில் பட்டம் ஏற்றக்கூடிய இடம் எந்த இடம்?
என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நல்ல சவுண்ட் நேர் போட்டு ஏற்றுவாங்க. வல்வெட்டித்துறையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொல்கிறது, சோவான போட்டம், த்ரீ டி மாடல் வித்தியாசமாக ஒரு படங்கள் பட்டங்கள் கட்டி கட்டி ஏற்றுறவங்க. ஸோ நாங்கள் வந்து தைப்பொங்கலுக்கு நாங்கள் பட்டம் ஏற்றுறதில்ல, அங்கே தான் போய் பார்ப்போம். எல்லாருக்கும் அங்கே தான் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஏன்னா சீசன் காற்று அடிக்கா எங்களை வட்டத்துக்கு ஏற்ற காற்று தெப்பங்கோயிலாண்டு அடிக்கிறதே இல்லை.
அடிக்க
அருமை.
ஆனால் நான் ஒரு விஷயம், நான் பட்டம் ஏற்றுற டைம் யோசிச்சுக்கிறேன்.
மாதிரி வந்தால் காற்றும் கூட
நாங்கள் பட்டம் ஏற்றுற டைம் மட்டும் காத்தடிக்காத மாதிரி இருக்கும். பிறகு நான் பட்டம் ஏற்றலன்னா காத்தடிக்கிற மாதிரி ஃபீல் ஒன்று இருக்குது. அது உண்மையா?
உண்மைதான். அது எங்களோட மைண்டில் காற்று அடிக்குது அடிக்குதுன்னு சொல்லி சொல்லி நாங்கள் அடுத்த பட்டத்தை ஏற்றுவோம் அடுத்த பட்டத்தை ஏற்றுவோம்னு முன் வருவோம் நாங்கள் இன்னும். ஐயா.
ஆனால் ஏன் நாங்கள் ஏற்றுற டைம் மட்டும் காத்தடிக்காது?
அது வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, அதிர்ஷ்டம் மாதிரி தான். சிலது ஒரு மழை தூறல் ஒன்று தூறிச்சேன்டா காற்று ஓ ஒன்று எழும்பி வரும். அப்போ எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், காற்று அடிக்குது. எல்லா படிகளும் முழு படிகளும் எங்கே நின்றாலும் என்ன வேலை என்றாலும் குறும்பட்டி கோயிலடிக்கு வந்துடுவாங்க. பட்டம் ஏற்றுவோம் வாங்கொண்டு எல்லாருமே உஷாராக நின்றுவாங்க. ஒரு ஆள் ரெண்டு பேர் ஏற்றக்கூடிய பட்டம் இல்லை இது. இது வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர் தேவை ஒரு பட்டம் இழுத்து. ஏனெண்டா தனித்தனியாக தானே ஏற்றுற, தொடுவேண்டது இல்லை. இங்கே தொடுவேண்டு ஒரு பட்டத்துக்கு பின்னால் ஒரு பட்டம் வந்து விடுறே இல்லை, எல்லாம் தனித்தனியாக பட்டம் தான். இதை விட இதை விட இன்னும் பெரிய பட்டம் இருக்குது. அதை ஏற்று கொண்டு வந்து கொண்டு வர சுகத்துக்கு ஏற்றுற இடத்துக்கு பக்கத்து விட்ட வச்சுக்கிறேன். ஏனெண்டா அது காவி கொண்டு வரையில இங்கே, அப்போ அதிலேயே வச்சு ஏற்றுறது. இல்லை ஒரு பட்டம் ஏற்றுறேன்டா குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது படிகள் இந்த முன் தோட்டத்துக்கு நிற்பாங்க காற்று அடித்தா.
யார் யார் கூட, சிறுவர்களா இளைஞர்களா?
சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை இளைஞர் எல்லாருமே நிற்பினோம். நின்று எல்லாரும் சிறப்பாக ஏற்றி தந்து நல்ல ஒரு அந்த ஒரு சோழி சுரட்டு இல்லாமல் எல்லாருமே ஒத்து வருவாங்க பட்டம்.
ஓகே, நன்றி அண்ணா. வணக்கம். ஒவ்வொரு பட்டங்களும் வந்து ஒவ்வொரு விதவிதமான வடிவில் டிசைனில் வந்து நீங்கள் வர்ணம் திட்டுறீங்க, அதை எப்படி செய்கிற நீங்கள்?
இது சொல்லணுமெண்டா நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் சின்ன பருவத்தில் இருக்கைக்குள்ளே வந்து நார்மலாக டுசுவால் தான் ஒட்டுறோம். நாங்கள் டுசுவால் ஒட்டுறோன்னு சொன்னால் இப்போ காலம் மாறிக்கொண்டு போயக்குள்ளே ஒரு ஜெனரேஷனோடையும் இப்போ வந்து நாங்கள் வெள்ளை பொழுத்தின்னு அடிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் உள்ளுக்குள்ளேயே வரைவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ஒட்டன் இருக்குது. ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்குள்ளே நூலால் வரைஞ்சிட்டு திருப்ப வந்து வெளியில் ஒரு டிசைன் போடுவோம். டிசைனை போட்டுட்டு எங்கிட்ட வந்து நிறைய நிறைய ஒட்டுகள் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஒட்டுகள்னு சொல்லணும்னு சொன்னால் ஜப்பான் ஒட்டு, ஜப்பானை மாற்றி தர ஒட்டு, வெள்ளி ஒட்டு, மற்றது நட்சத்திரம், நாலு வாழா, அப்படி இது வந்து புது டிசைன்கள். இப்படி ஒவ்வொரு ஒரு ஒட்டி இருக்குது. இதை ஒட்டி போட்டு நாங்கள் வந்து கூடுதலாக சூஸ் பண்ணுற கலர் வந்து நீலமும் சிவப்பும் தான் நாங்கள் கூடுதலாக செலக்ட் பண்ணுவோம்.
ஏன் அந்த கலர்?
இல்லை, அது அதுகளில் தான் அந்த டிசைனுகள் எங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும் ஒவ்வொரு ஒரு ஒட்டுக்கும். இப்போ வெள்ளி ஒட்டுன்னு சொன்னால் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளி ஒட்டு இருக்குது. அதுக்கு வந்து சிவப்பும் நீலமும் வெள்ளையும் தான் வரும். வெள்ளைன்னு சொன்னால் இது வெள்ளை பொழுதுனுடைய அது பிரச்சனை இல்லை. மற்றபடி நீலமும் சிவப்பும் தான் நாங்கள் கூடுதலாக சூஸ் பண்ணுற கலர். நாங்கள் விரும்பின இப்போ எங்களோட இதில் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து ஒவ்வொரு ஒரு ஒட்டுகள் இருந்தது. இப்போ வந்து பார்த்தோம்னா இதுகள் வந்து இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் எங்களை ஒன் க்ரியேட்டிவிட்டியில் வாரதெல்லாம் இதுகள் புது புது டிசைன்கள். அப்படி ஒவ்வொரு ஒரு ஒட்டுகள் இருக்குது. அது நாங்கள் விரும்பின மாதிரி செய்து கொள்ளலாம். கூடுதலாக இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பக்கத்தில் வெள்ளடுதுறையில் பட்டை போட்டி நடக்கிறது. அங்கே வந்து டிசைன் டிசைனால் பட்டங்கள் செய்து ஏற்றினோம். எங்கள் இடத்துல கூடுதலாக படலம், பட்டாக்கொடி, நட்சத்திரம் அப்படியான இந்த பட்டங்கள்லாம் அதுக்கு இந்த இந்த பெயிண்ட்டுகளை நாங்கள் சூஸ் பண்ணி கொள்கிறது.
ஓகே, மற்ற பட்டத்தில் வந்து மின் விளக்குகளால் இறங்கழிச்சு வந்து பட்டம் ஏற்றிங்க, அது எப்படி சாத்தியப்படுறது? அவ்வளோ தூரத்தில் வந்து மின் விளக்கால் பட்டங்கள் ஜொலிச்சு கொண்டிருக்கு.
ஆ அது வந்து நாங்கள் கூடுதலாக எங்கள் இடத்துல தான் அந்த பட்டத்துக்கு லைட் போட்டுறத கூடுதலான இருக்குது. ஆரம்பத்தில் வந்து நாங்கள் நார்மல் லைட்டுகளை பூட்டி தான் இதன்று நாங்கள். அதுக்கு பிறகு வந்து முதல்ல ஒரு பெரிய பட்டம் ஒன்று ஏற்றி விட்டுருவோம். அதுக்கு பிறகு கீழே இன்னொரு பட்டத்தை தொடுத்து விட்டுட்டு அந்த அளவுக்கு நாங்கள் பெரிய வயர் ஒன்று எடுப்போம். அந்த வயர் எடுத்து பட்டத்தில் வந்து மின்குழு மின்குழு இந்த டியூப் லைட், மற்ற இந்த ரன்னிங் பல்ப், மற்ற குண்டு பல்ப் எல்லாம் போடுவோம். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது. இதில் வந்து குண்டு பல்ப் போடுவோம். இதில் விசையோட சேர்த்து டியூப் லைட், மற்ற இந்த டிசைனாக ரன்னிங் பல்புகள் போட்டு அந்த அந்தளவுக்கு ஃபுல்லாக நூலோட சேர்த்து நாங்கள் பெரிய வயரும் விளக்குவோம். ஆனால் இது ஆபத்தானது தான். ஆனால் நாங்கள் கூடுதலாக செய்கிறோம், நிதானமாக நல்ல பாதுகாப்பாக தான் செய்கிறோம். அதுபடியாக பிரச்சனை இல்லை. இரவேல பார்த்தா தான் அந்த டிசைன் வடிவாக உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் இரவேல தான் கூடுதலாக லைட் போட்டுறது தானே, களை மேலே தெரியாது. இரவேல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீங்கள் இந்த வீடியோ லைட்டோடையும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, நன்றி அண்ணா. நன்றி.
நன்றி வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு வழிப்போக்கங்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெர்மன். நன்றி, வணக்கம்.